திருச்சிற்றம்பலம். அருள்மிகு முக்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி பத்தொன்பதாவது திருப்பதிகம் திருத்திலதைப்பதி. திருமுறை இரண்டு நூற்றி பதினெட்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற அற்புதமான பதி. நம்முடைய நாச்சியார் கோவில் அருகில் கூத்தனூர், கூத்தனூர்னாலே எல்லாம் தெரியும், சரஸ்வதி கோவில் இருக்கக்கூடிய ஒரு பதி. அதன் அருகாமையிலே இருக்கக்கூடியதுதான் இந்த திரு திலதைப்பதி என்ற அற்புதமான திருக்கோவில். சுவாமி சுயம்புமூர்த்தி. திருச்சிற்றம்பலம். பொடிகள்பூசிப் பலதொண்டர் கூடி புலர்காலையே அடிகள் ஆறத் தொழுதேத்த நின்ற அழகனிடம். நல்ல திருநீறு பூசி நிறைய அடியவர்கள் எல்லாம் ஒன்று கூடி காலையிலே புலரும் முன்பே, அந்த அதிகாலையிலேயே அடிகளாரத் தொழுது, சிவபெருமானானே திருவிழான் தலைவர், அவருடைய திருவடிய மனமொன்றி தொழுது ஏத்த வழிபடப்பட்ட நின்ற அழகன், அப்படியே அருள் செய்யக்கூடிய அழகன் இடம், அப்படிப்பட்ட கோவில். கொடிகள் ஓங்கிய குலவும், நல்லா எங்கே பார்த்தாலும் நந்தி கொடி ஓங்கி நிற்கக்கூடிய மாடங்கள், வீடுகள். விழவார் திலதைப்பதி, விழாக்கள் எப்போதும் நிற்காமல் இருக்கக்கூடிய திலதைப்பதியிலே வடிகொள் சோலை மலர் மணம் கமழும் மதிமுத்தமே. நல்லா அழகு நிறைந்த சோலைகள் சூழ்ந்த மலர் மணம், நல்ல மலர்கள் மணம் கமலக்கூடிய மதிமுத்தமே. மதிமுத்தம்ங்கிறது கோவிலினுடைய திருப்பெயர். இப்ப சக்தி முற்றம், இந்த முத்தம்னா முற்றம்னு அர்த்தம். ஆக மதிமுற்றம் சிவபெருமானுடைய திருச்சடையிலே இருக்கக்கூடிய மதி நிலவு, அந்த நிலவை எப்போதும் சூடியிருக்கக்கூடிய பெருமான் தங்கும் இடம், இது மதிமுத்தம் கோவிலுடைய பெயர். திலதைப்பதிங்கிறது ஊர் பெயர், கோவிலின் பெயர் மதிமுத்தம். தொண்டர் மிண்டி, அப்படியே தொண்டர்களை நெருங்கி, புகை விம்மு நல்ல நறுமண புகையோடு, சாந்தும் நல்ல சந்தனமும் கமலும் சந்தனமும் எடுத்துட்டு, துணையலும் கொண்டு, அப்போ மற்ற என்ன பூக்கள் நீர் எல்லாமே எடுத்துட்டு, கண்டார் குறிப்புணர நின்ற குலகன் இடம். இந்த பார்த்த உடனேயே பெருமானுடைய அந்த சிவ மனமு உண்மையில அது ரொம்ப ரொம்ப குறிப்பு காட்டி தான் சாமி ஆட்கொள்வார். ஆனால் நமக்கு அந்த குறிப்பை உணர்தல் சக்தி நமக்கு இருக்காது, அது கூட அவர் தந்தால் தான் முடியும். அந்த ஆனால் ஒரு பரிணாம வளர்ச்சி உயிரினுடைய முன்னேற்றத்தில் அது கிடைக்கும். அந்த சிவமனம், சிவம் எனும் ஓசை, இதெல்லாம் அப்புறம் சொல்லியிருக்கார்.
அந்த சிவன் ஓசை அது பாத சிலம்பொலி. சிவமணம் திருநீற்று மணம். எங்கே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு திருநீர் மணம் அடிக்கும். அப்படியே திரு ஏதோ ஒரு சாதுக்கள், ஏதோ ஒரு யோகிகள், சிவபெருமானுடைய ஒரு அருள் பெற்றவங்க வந்தாங்கன்னா அந்த திருநீர் மணம் அடிக்கும். அதான் சிவமணமும். இவையெல்லாம் வந்து அவர் நமக்கு நிச்சயமாக கே இருக்கும். ஆனால் ஏதோ ஒன்று திடீர்னு ஒரு மா மூக்கில் வந்து ஒரு வாசனையாக வந்துட்டு போயிடுச்சுன்னு நினைப்போமே தவிர, ஆனால் அதனுடைய இடத்தினுடைய எல்லையில் யார் வந்து போனாங்க இதெல்லாம் நமக்கு அமானுஷமான விஷயம் வந்து நமக்கு தெரியாது. ஆனால் அடுத்த முறை இந்த மாதிரி நுகர்வு வரும்போது நம்ம ரொம்ப அந்த இடத்த கொஞ்சம் எச்சரிக்கையாக, இது வந்து இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் இது, இதில் வந்து நிறைய அருளாளர்கள் கூடி நிற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்கலாம். அப்படியே மனம் கமலும் அழகான பாட்டு. நல்லா கமல் துளையிலும் கொண்டு கண்டார் குறிப்புணர நின்ற குலகனிடம். குலகன்னா அழகன், அப்படிப்பட்ட பெருமான். அந்த குறிப்பை உணர்தல் தான் உணரவே முடியாது. அவர் சாதாரணமாகவே நினச்சிக்கிட்டே வேணா இருக்கலாம். அந்த உணர்தல்ங்கிறது அவரும் இவங்களையும் ஒரே ஈக்குவல், அந்த கோட் நம்பர் வந்து ஒரே மாதிரி வரணும் ஒரு லைனிங்கில். அவரும் தியாகத்துக்கு ராஜா, நாம் தியாகத்துக்கு ராஜாவா? நம்மளால் ஒரே ஒன்றையாவது விட்டு கொடுக்க முடியுதா? அப்போ எப்படி அவரும் நம்மளும் ஒரு ஈக்குவல் ஆக முடியும்? அதனால் அந்த ஒரு தன்மையில் தன்மை மாறாமல் அவர் உணர முடியாது. அதனால் நம்முடைய குற்றத்தை நம்ம ஒத்து தான் ஆகணும். தென்திரை பூம்புணல் அரிசில் சூழ்ந்த அரிசில் ஆறுகள், நல்லா நீர்நிலையான சூழ்ந்த தெளிந்த தெண்டிரைனா தெளிந்த நீர். திலதைப்பதி வண்டு கெண்டு, வண்டுகளெல்லாம் அப்படியே மலர்களை கிண்டி உற்று இசை பயிலும் சோலை மதிமுத்தமே. சும்மா நல்லா சாப்பிட்டு தேன் சாப்பிட்டு இசை பாடுமா, அப்படிப்பட்ட சோலை சூழ்ந்த மதிமுத்தம். அடல் உள் ஏறு இங்கு உகந்தான். ஏறுனா காளையப்பர் இடமும், அடல்னா வெற்றி மேல் வெற்றி கொள்ளக்கூடிய சாதாரண இடமல்ல, ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான். அடியார் அமரர் தொழ, அடியவர்களும் அமரர்களும் அந்த தேவர்களும் வந்து தொழும்படியாக கடல் நஞ்சம் அமுதாக உண்ட கடவுளிடம், நஞ்சுண்ட கண்டன் இருக்கும் கோவில். திடல் அடங்க செழுங்கழனி சூழ்ந்த திலதைப்பதி. திடல் அடங்குன்னா அந்த அந்த இடைவெளி இல்லாத எங்கே பார்த்தாலும் வயல்வெளியாக இருக்கு. கொஞ்சம் மூட மண் பாங்கு இருக்கும், அப்புறம் திரும்ப வயல்வெளி, சுற்றி சுற்றி திடல்களை சுற்றி சுற்றி இருக்கும். ஒரு பெரிய திடல் இருக்க கிடைக்கிறது அபூர்வம். அந்த அளவுக்கு செழுமையான வயல்கள் சூழ்ந்த திலதைப்பதி. மடலுள் வாழை கனி தேன் பிளிரும் மதிமுத்தமே. மழையில நீர் தான் பாயும்னு பார்த்தா இந்த பழங்கள் எல்லாம் விழுந்து அப்படியே அந்த அந்த கம்மால அடிச்சுட்டு போகுது தேனு. அது போய் இந்த மடல்களை அப்படி தேனா பாய்தான். அப்படிப்பட்ட மதிமுத்தம். கங்கை திங்கள் வன்னி துன் எருக்கினொடு கூவிளம் வெண்கண் நாகம் விரிசடையில் வைத்த வீர்தனிடம்.
சும்மா கங்கை நிலவு வன்னி இலை அப்பாவுக்கு ரொம்ப பிடித்தமானது. துன் எருக்கு, அந்த வெள்ளெருக்கு, கூவிளம் வில்வம் நாகம் அப்படிலாம் சடையில வைத்த விகிருதன். அப்படியே எளிமையா விளையாட்டு விளையாட்டு போல இந்த பிரபஞ்சத்தை ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய். அப்படியே ஐந்தொழிலை ரொம்ப விளையாட்டா செய்கிறார். அதான் விகிருதன். செங்கயல் விளையாட்டுனா எளிமையான அர்த்தம். செங்கயல் பாய புனல் அரிசில் சூழ்ந்த திலதைப்பதி, நல்ல மீன்கள் எல்லாம் பாயக்கூடிய புனல் சூழ்ந்த அரிசிலாற்றில் இருக்கக்கூடிய திலதைப்பதி. மங்குள் தோயும் பொழில், மேகத்தை வந்து முற்ற அளவுக்கு உயரமான மரங்கள் சூழ்ந்த பொழில் சூழ்ந்த அழகார், இப்படிப்பட்ட அழகன் தான் இருக்கும் இடம் மதிமுத்தமே. புறவி ஏழும் ஏழு குதிரையை ஓடிச்சிட்டு வர்றார் ஒருத்தர். மணி பூண்டு, அந்த குதிரைகள்லாம் நல்லா மணியெல்லாம் பூண்டு இருக்குமா. அப்படிப்பட்ட இயங்கும் கொடி தேரினன் யாரு? சூரியன். சும்மா தேர்ல கொடி கட்டிட்டு வராரு ஏழு குதிரையில. பரவி நின்று வழிபடு செய்யும் பரமேட்டி ஊர். அப்படியே சூரியன் வந்து பெருமான் திருவடியில் விழுந்து வணங்கக்கூடிய ஊர். அப்படிப்பட்ட பரமன் பரமேஸ்வரன் பகவன் அவர் வழிபட அவர் இருக்கக்கூடிய இடம் சூரியன் வழிபட்ட பதி. விரவி ஞாழல் விரிகோங்கு வேங்கை சுரப்புன்னைகள் மரவம் மவ்வல் மலரும் திலதை பதி முத்தமை. இவ்வளவு நல்ல கொன்றைகளும் கோங்குகளும் வேங்கை மரங்களும், அந்த சுரப்புன்னை புன்னை மரம் நல்லா நல்லா விளைவிளையேன்னு மலர், குங்கும மரம் அதான் மரவம், இப்படி எல்லாம் பூத்து குலுங்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மவ்வல் வந்து மல்லிகை இவ்வளவும் இருக்கக்கூடிய மலரக்கூடிய திலதைப்பதி. விண்ணவர் வேதம் விரிந்து, விண்ணவர்களும் விண்ணவர்களும் வந்து வழிபாடு பண்றாங்க. வேதம் விரித்து ஓத வல்லார் ஒரு பாகமும், இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயல்பினர் ஒருபால். ஒரு பக்கம் தோத்திரம் பாடுறாங்க, ஒரு பக்கம் வேதம் பாடுறாங்க. இது திருப்பெருந்துறையில். அதுபோல விண்ணவர்களும் வராங்க, வேத வல்லுநர்களும் வந்து பா சாமி ஒரு பக்கம் பாடுறாங்களாம். அப்படிப்பட்டு உமையோர் பாகனாக இருந்த பெருமான் பெண்ணா பெண்ணர் என்னார் எயில் செற்று வந்த பெருமானிடம், சாமி கும்பிடாம பகைச்ச அந்த முப்புறத்தை எரித்த பெருமானிடம் தென் நிலவின் ஒளி தீண்டு சோலை திலதை பதி, நல்ல வெளவெளேன்னு வெண்ணிலாவாக இருக்கக்கூடிய அது ஒளி வந்து தீண்டக்கூடிய சோலை, அப்படியே அவ்வளோ நெருக்கமாக உயர்ந்த மரங்கள் நிலவை தொடும்படியாக இருக்கக்கூடிய சோலை சுன் திலதைப்பதி மின்னுளார் மண்ணுளார் வந்து அருள் பேணி நின்ற மதிமுத்தமே. பூமியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து வந்து சுவாமியுடைய திருவடியில் விழுந்து அருள் பெறுவதற்காக இருக்க வரக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய திருக்கோவில். ஆறு சூடி கங்கை சூடி அடையார் புறம் செற்றவர், இறைவனை விரும்பி வழிபடாதவங்களுடைய முப்புறத்தையும் இழித்தார். பொற்றொடி கூறு சேரும் ஒருவர்க்கு இடமாவது, மகேஸ்வரனாக உமையோர் பாகனாக இருந்து அருள் செய்யக்கூடிய இடம் இது. பொற்றொடினா பொற்கொடி, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மயிலாப்பூரில் மார்க்கெட் சந்தில் காரணீஸ்வரர் பொற்கொடி அம்மைன்னு இருக்குது. ஆக இந்த பொற்கொடிங்கிறது நம்முடைய உமையினுடைய பெயர். இங்கேயும் பொற்கொடி நாயகின்னு தான் பேர் வச்சிருக்காங்க. இந்த கோவில்லையும் மதிமுத்தேஸ்வரர், முக்தேஸ்வரர், அந்த பொற்கொடி அம்மை அப்படிதான் வச்சுருக்காங்க. திலதைப்பதி, அரசியல் சூழ்ந்த மாதிரி நிறைய கோவில்கள் இந்த பொற்கொடியெல்லாம் நல்ல பேர். இதெல்லாம் வந்து பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் வைக்கலாம். கூறு சேரும் ஒருவர்க்கிடமாவது கூறுங்கால். இப்படியெல்லாம் மகேஸ்வரராக இருந்து அருளக்கூடிய பெருமானுடைய கோவில் எதுன்னு சொல்லணும் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, வேண்டுமாயின்னு சொல்லணும்னா, தேரல் ஆறும் பொழில் சூழ்ந்து அப்படியே தேன் கொட்டக்கூடிய சோலை சூழ்ந்த அழகா ரொம்ப அழகான திருக்கோவில் இது. மாறிலா வன்புணல் அரிசில் சூழ்ந்த மதிமுத்தமே. இதுக்கு இணையா மாறிலா, அவ்வளோ ஒரு அற்புதமான ஆறு இது. வளமையான ரெண்டு சுழி இன்னு போட்டால் வன்மையை குறிக்கும், மூணு சுழி இன்னு போட்டால் வளமையை குறிக்கும். அதான் வன்புடல் அரிசில் சூழ்ந்த மதிமுத்தமே. கடுத்து வந்த கன மேனியினான், நல்லா கருவேல்னு இருப்பார் ராவணன். கருவறை தனை கைலாயத்தை எடுத்தவன் தன் முடி தோள் அடர்த்தார்க்கு இடமாவது. அதை அப்படின்னு நசுக்குனார் கைலாய மலை, அவருடைய இடம்தான் இது. புடைகொள் பூகத்து இள பாலை புல்கும் மது பாய வாய் மடுத்து மந்தி உகழும் திலதை பதிமுத்தமே. எங்கு பார்த்தாலும் சுற்றி சுற்றி பூக்கள் எல்லாம் நிறைந்து அப்படியே அதை தேன் வழியுமா. அது வந்து அந்த பாக்கு மரத்தினுடைய பாலையில் போய் விடும். பாலை மரத்திலிருந்து அந்த தேன் அப்படியே வழிஞ்சி வருமா. அது மந்திகள்லாம் பெண் குரங்கு, அவையெல்லாம் வந்து அப்படியே அந்த தேனை வந்து குடித்து அப்படியே விளையாடக்கூடிய இது திலதை மதிமுத்தமாக கோவில். படங்கொள் நாகத்து அணைஞானும், அந்த வாசுகி பாம்பு ஆயிரம் தலை இருக்குன்னு சொல்கிறாங்க, அது தெரியாது நமக்கு. அது இறைவன் கருணையால் எத்தனை தலைன்றது ஒரு நேரம் அஞ்சு தலையோ ஏதோ ஒரு ஒரு விசி விசித்திரமான ஒரு நாகம் அது. அந்த பாம்பில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய திருமாலும் பைந்தாமரையின் மிசையிடம் கொள் நாள் வேதனும் தாமரை இருக்கக்கூடிய பிரம்மனும் ஏத்த நின்ற இறைவனிடம், அவங்க எல்லாம் பெருமானேன்னு வழிபடக்கூடிய இந்த இடத்திலே திடம் கொள் நாவின் பா பெருமான் தான், அவருக்கு நிகர் யாருமே கிடையாது. எவ்வளோ பெரிய எந்த புராணம் சொல்லட்டுமே, what ever it is, அது வந்து அது தேவி புராணமாகட்டும், என்ன கருட புராணமாகட்டும், எந்த எத்தனையோ சொல்லட்டுமே, ஆனால் என்னுடைய நாக்கு பெருமானுடைய புகழ் தவிர வேறு எதுவும் பேசாது. இல்லையா? குருநாதர் ரொம்ப பெரிய கெட்டிக்கார். ஏன்னா அவருக்கு எல்லாமே தெரியும், தமிழ் பெரிய புலவர் கு சுந்தரமூர்த்தி ஐயா. ஆனால் நம்பவே மாட்டீங்க, திருமுறை தவிர அவர் வேறு எதுவும் பேசலை. அதுதான் விஷயம். வாழ்க்கையில் குறிக்கோள் இல்லாது கேட்டேனேன்றார், குறிக்கோளோடு போகணும். அதனால் அது எல்லாமே தெரியும் அவருக்கு. ஆனால் திருமுறை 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 அதுதான் ஒரே ஒரு நெறிய மனம் வைத்து உடர் ஞான சம்பந்தன்றார். அப்போ தான் நீ ஞான சம்பந்தன் ஆக முடியும்.
அதனால இந்த இடத்துல என்னன்னா இது வந்து துவேஷம் இல்லை. எல்லா வழிகள்லையும் இறைவனை நீங்கள் அடையிறது, அதில் ஒன்றும் மாற்ற கருத்தே இல்லை. எல்லா மார்க்கங்களும் இறைவனை அடையுது. ஒரு கால எல்லையில் சைவ நெறியில் எல்லாம் வந்து கலக்கும். அது ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி பேசுறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் ஒரு வழி நடந்தால் தானே உயர முடியும். இப்போ ஒரு ஊருக்கு போனோம்னா பத்து வழியில் போய் போய் போனால் அந்த ஊருக்கு எப்போ போய் சேர்றது? நமக்கு தெரிஞ்ச வழியாகவும் ரொம்ப எளிமையான வழியாகவும் புரிதல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த வழியிலே போனால் இறுதி நிலையை தானாக எட்டிடலாம். அதனால தான் இந்த ஒரு நிலையை மனம் வைத்து உணருங்கள் அப்படின்னு சொல்கிறார் சம்பந்த பெருமான். இங்கேயும் பாருங்க, திடம் கொள் நாவின் இசை தொண்டர் பாடும் திலதைப்பதி. சும்மா அவங்க ஒருத்தர் அப்படிதான் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ என்ற ஒரு புத்தகம் நம்ம போட்டு சுவாமி கருணையால அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் புத்தகத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. ஒருத்தர் வந்து பிள்ளையார் பாட்டை நீங்கள் போடலையேன்னு கேட்குறாரு. நான் என்ன சொன்ன ஒரே வார்த்தை, நால்வர் பெருமக்கள் எடுத்தெடுப்பில் பாடினது சிவபெருமான் தான். பெரிய புராணம் எடுங்க, எல்லாம் அடியார் பெருமக்கள் செய்ததை தான் நான் செய்திருக்கேன்பா. அதனால் இறைவனுடைய பெருமையை சொல்கிறதுக்கு தான் நம்ம நமக்கு கொடுத்த நம்ம வேலைக்காரன் அவர் கொடுத்த வேலை என்னவோ அதை ஒழுங்காக செய்யணும். நம்ம அடியார் பெருமக்களே தவறு செய்யக்கூடாது. அதுக்காக மற்ற பாடல் பாடக்கூடாதுன்னு இல்லை. ஆனால் எடுத்தெடுப்பில் எம்பெருமானை தவிர வேறு எதுவுமே அவனுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு தான் அதுக்கப்புறம் எல்லாமே. அதனால் சிவமே பரம், அது தெளிவாக தெரியும். ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரைமியமாதி என்னார். என்னுடைய பெருமையை சொல்லாதீங்கப்பா, ஞானசம்பந்தரே சொல்றாரு. இது என் பெருமானுடைய பெருமையை சொல்லுங்க, அதுதான் உய்யும் நெறி. அது நம்ம கடைபிடிச்சிட்டு வாழணும், அதுதான் ரகசியம். திருச்சிட்டம் தான். திடம்கொள் நாவின் இசை தொண்டர் பாடும் திலதைப்பதி மடங்கள் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. நீங்க மடங்கள் அப்படின்னு சொல்லும்போது யமன், இடி, சிங்கம் இந்த மூன்றுமே மடங்கள்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க சிங்கத்தை தான் குறிக்குது. ஏன்னா பத்தாவது பாடல்ல மத்த யானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமேன்னு இருக்கு. அதை மூணாவது பாடல் நம்முடைய ஒன் பத்தாவது பாடல யானை குறிப்பதனால இங்கு வந்து சிங்கத்தை குறித்தல் அருளினார் என்று எண்ணலாமே தவிர இறுதியிட்டு சொல்ல முடியாது. இதில் யமன், இடி, சிங்கம் மடங்கள் வந்து வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. புத்தர் தேரர் பொறி இல் அறிவு இல்லாத சமணர்களும் பௌத்தர்களும் வீரிலா பித்தர் சொன்ன மொழி. பைத்தியக்காரனுங்க போவனுங்க, அதனால பெருமையே இல்லாம சொன்னதையே சொல்லிட்டு இருக்கானுங்க பைத்தியக்கார மாதிரி. அவங்கள பேச்செல்லாம் கேட்காத பெருமான் காது கொடுத்து கேட்க மாட்டான். இப்ப அப்ப பக்தர் சித்தர் பணிவுற்று இறைஞ்சும் திலதைப்பதி. பக்தர்களும் சித்தர்களும் வந்து வழிபடுறாங்க. அது பணிவோட இறைஞ்சும் வழிபாடு செய்யக்கூடிய திலதைப்பதி. மற்ற யானை வழிபாடு செய்யும் மதிமுத்தமே. மந்த மாறும் பொழில் சூழ் திலதை மதி முத்தர் மேல். பதினோராவது பாட்டு. சும்மா அப்படியே தண்டல் சூழ்ந்த பொழில், அவ்வளவு அழகான இந்த மதிமுத்தத்தின் கோயில் கோயில் மேலே அப்படி என்ன சொல்றார்? கந்தமாறும் கடல் காழி உள்ளான். கந்தம் சுகந்தம், அப்படியே வாசனையோடு இருக்கக்கூடிய கடல் சூழ்ந்த சீர்காழியில் இருக்கக்கூடியவர் யாரு பிறந்தார்? அவதாரம் திரு அவதாரம் தமிழ்ஞான சம்பந்தன். மாலை, இது தமிழ் மாலை. பழி தீர நின்று ஏத்த வல்லார்கள். இந்த பதிகம் படித்தாலே பழி தீர்ந்துரும். அப்படி நிற்கக்கூடிய நிலையிலே மனம் ஒன்றி நின்று, இங்கதான் முக்கியம், நின்று ஏத்த. நின்றுனா ஸ்டாண்டர்டீஸ்னு போய் தரையில் நான் நின்றுட்டு இந்த பதிகம் படிக்க சொன்னாருன்னா அது அல்ல. மனம் ஒன்றி பெருமான் மேலே தவிர வேறு சிந்தையை நுழைய விடாம ஒரு நிலையை மனம் வைத்து நின்று ஏத்த வல்லார்கள் போய் சிந்தை செய்வார். அப்படியே புரவலர் மன்றுளாடும் பூங்கழல் சிந்தை செய்தார் முடிக்கிறார். இது எங்க வருது? மெய்ப்பொருள் நாயனார் வரலாறு, நம்முடைய திருத்தொண்டர் தொகையில் திருத்தொண்டர் புராணத்தில் மெய்ப்பொருள் நாயனார் வரலாறுல வரும். ஆக நம்ம சிந்தையை போய் அப்படியே ஒரே இடத்துல போய் நின்றுடுமா? எங்கே போய் நிற்குமானா சிவன் சேவடி சேர்வது திண்ணமே. அருமையான பதிகம். நீங்கள் சிந்தை சிவத்திட்ட வைங்கோ, அப்படியே சிவமாம் திருவடி கட்டாயமாக கிடைக்கும். இது திண்ணம்னு ஞானசம்பந்த பெருமான் அறுதிட்டு ரொம்ப அற்புதமான பதிகத்தை நிறைவு செய்து நம்மிடத்தில் விடைபெறுகிறார். திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.